கைஸ், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் மேலானது என்ன அப்படின்னா தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருந்து அப்படின்னா அவனால் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியும். அவனுடைய வேலையில், வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவனுடைய கிருபை இருக்கும் பொழுது அவனால் முடியாத அசாத்தியமான காரியங்களை கூட தேவன் வாய்க்க பண்ணுவார். ஸோ தேவனுடைய கிருபை நம்முடைய இந்த வாழ்க்கையில் இருந்தால் தான் இந்த உலகத்தில் நம்ம ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம எழும்பி பிரகாசிக்க முடியும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு தாரும். எதனாலன்னா இந்த பாவம் நிரம்பின உலகத்தில் நம்முடைய மாம்ச பலத்தினால எதையுமே நம்மளால் மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் பாவத்தை மேற்கொள்ள முடியும், சாபத்தை மேற்கொள்ள முடியும், பிசாசுடைய தந்திரங்களை ஜெயிக்க முடியும். அப்போது தேவனுடைய கிருபை தான் எல்லாவற்றுக்கும் மேலானது. அவருடைய கிருபை தமக்கு பயந்தவர் மேல் அவருடைய கிருபை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கிறது அப்படின்னு வேதத்தில் எழுதியிருக்கு. ஸோ அவருடைய கிருபைக்காக நாடுங்க. அவருடைய கிருபை இருந்துன்னா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்.